எல்லாம் நபவி திண்ணையில் இருந்த போது அல்லாஹினுடைய தூதர் நபிஹிவம் அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள் அப்போது அவர்கள் எங்களை நோக்கி உங்களில் எவர் ஒவ்வொரு நாள் காலையிலும் புத்துஹான் அல்லது சந்தைக்கு சென்று பாவம் புரியாமலும் உறவை துண்டிக்காமலும் பருத்த திமில்கள் கொண்ட இரு ஒட்டகங்களுடன் திரும்பி வருவதை விரும்புவார் என்று கேட்டார்கள் நாங்கள் எல்லாம் தூதரே நாங்கள் அனைவருமே அதை விரும்புவோம் என்று நாங்கள் பதில் தந்தோம் அதற்கு நபிசல்லாஹ் அலைவாசலம் அவர்கள் கூறினார்கள் உங்களில் ஒருவர் காலையில் பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு சென்று அல்லாஹுவின் வேதத்திலிருந்து குரானில் இருந்து இரு வசனங்களை கற்றுக்கொள்ளுவது அல்லது ஓதுவது இரு ஒட்டகங்களை விட சிறந்ததாகும் மூன்று வசனங்கள் மூன்று ஒட்டகங்களை விடவும் நான்கு வசனங்கள் நான்கு ஒட்டகங்களை விடவும் சிறந்ததாகும் இவ்வாறு எத்தனை வசனங்கள் ஓதுகின்றாரோ அந்த அளவு ஒட்டகங்களை விட சிறந்ததாக அமையும் என்று அல்லாவின் தூதர் நபி சல்ல அவர்கள் கூறினார்கள் ஆக காலையிலும் மாலையிலும் நாம் பள்ளிவாசலுக்கு சென்றால் அங்கே நாம் குரானை கற்றுக்கொள்ளுவதோ அல்லது வசனத்தை ஓதுவதோ நாம் எத்தனை வசனங்கள் ஓதுகின்றோமோ எத்தனை வசனங்கள் கற்றுக்கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு ஒட்டகத்தை விட சிறந்தது என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் நபி சல்லாஹி வசலம் அவர்கள்